ஐயா வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? வணக்கம்.
வணக்கம்.
ஆ
ஆளை பார்த்தாவே அதிரடியாக இருக்கே. 50 கூட ஒன்று ஆள் மாதிரி இருக்குல்ல.
என்னங்க ரொம்ப கவனமா தான் நிக்கணும் போல இருக்கு.
கொஞ்சம் கவனமாக நின்னுங்க. ஆத்தாடி முறைக்கிறத பார்த்தா மீசையை பாருங்க.
தங்களுடைய மீசை பாட்டால் சற்று மரியாதை கலந்த ஒரு பயம் வருகிறது. வணக்கம், நல்லமா இருக்கீங்களா?
இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆ இல்லைங்க, முதல் முறை உங்களை சந்திக்கிறேன்.
பார்த்தீங்களா பேச்சை பார்த்தீங்களா?
வாங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்றீங்க அப்படி கேட்கறதானே தமிழுடைய பண்பாடு.
அதை நான் கேட்கணும்.
நீங்க கேட்டிருக்கணும்.
இடத்துக்கு சொந்தக்காரன் நான்.
சரி,
ஏன் வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
நீங்க கேட்கல, நான் கேட்டேன்.
ஏண்டா வந்தீங்க?
என்னது?
எதுக்கு வந்தீங்க அப்படின்னு நான் கேட்கணும்.
நீங்க கேட்கல, அதனால நான் கேட்டேன். நான் கேட்டதுக்கு பிறகுதான் நீங்க கேட்கறீங்க.
கேட்பேன், நான் தான் கேட்கணும். அது வரைக்கும் பொறுமையாக தான் இருக்கணும்.
அதுவரை என்னால பொறுமையா நிக்க முடியலங்க, வேகமா இருக்கு.
நிற்க முடியல, நிற்க முடியலன்னா கொஞ்ச நேரம் எனக்கு குத்த வச்சு உட்காந்துட்டு அப்புறமா வரணும்.
குத்த வச்சு உட்காரதா?
ஆ
குத்த வச்சு உட்காரக்கா வந்திருக்கிறேன்.
ஆ நீங்கள் யார்?
வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன். வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
சத்தமாக பேசக்கூடாது.
வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்.
ஏங்க வேடவரே கொஞ்சம் அமைதி.
ஆ
ஏன்னா ஆளை பார்த்தா 50 கூட ஒன்று ஆள் மாதிரி இருக்குது. நீங்கள் வேற
உண்மைதான், உண்மைதான்.
நம்பிராஜ மையம் 7 பேரில் இவர் ஒரு ஆள் தான் முரட்டுத்தனமான ஆள்.
சரிங்க.
எங்கேருந்து வரீங்க? ஆ சோறு தின்னியா இல்லையா? வான்கோழி பிரியாணி இம்புட்டு தின்ன அவுக்கு அவு.
யாரு? நான் எங்க வீட்லயே சாப்பிட்டு வந்துட்டேங்க.
சரி,
ஆமா, நான் சைவம், இங்க அசைவம் போட்டாங்க.
நீ செய்வோம்னா செய், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சைவம் இல்லைங்க, சைவம்.
வெள்ளிமலை
வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன்
பேர் என்ன?
கந்தவேடன்.
கந்தனா வேடனா?
கந்த வேடுவன்.
பிறக்கிலே கந்த வேடன் வச்சாங்களா?
நான் பிறந்த பிறகுதான் கந்தவேடன் வச்சாங்க.
கந்த வேடன்னே பேர் வச்சாங்களா? கந்தனா?
கந்தன் வைத்தார்கள்.
ஆ
நான் செய்த தொழிலை பாராட்டி எனக்கு வேடுவர்.
உங்கள் தொழிலெல்லாம் இப்போ நான் கேட்கல, பேரை மட்டும்தான் கேட்டேன்.
ஏன் கந்த வேடுவன்?
வர்றேன். வேடுவருங்கிறது உங்கள் இனம், பேர்
சரி சரி, கந்தன்.
அதோட வெறும் கந்தன்.
வெறும் கந்தன். சரி, உங்க விருப்பப்படி வைத்துக் கொள்ளுங்கள். கந்தன்.
கந்தன்.
ஆமாங்க.
உங்கள் அப்பா?
எது?
உங்கள் அப்பா
அப்பா இருக்கிறாரு.
பேர் என்ன?
அப்படி கேளுங்க. பரமசிவ வேடுவன்.
உங்கள் ஆத்தா?
இங்க பாருங்க, காலையில இப்படி இருந்து நாகரிகம் பேசலாமா?
யா
ஏங்க அப்படி கேக்குறீங்க? அங்க பாருங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க பாருங்க.
என்ன சிரிக்கிற?
அட 7 பிள்ளையில இவர் ஒரு ஆள் தானுங்க முரட்டுத்தனமான ஆளுன்னு சொன்னல.
இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன கோபம் இருந்தாலும்
எங்கள் ஆத்தா வந்து எங்கள் ஆத்தா
உங்களுடைய தாய் வந்து உங்களுடைய தாய் தான்.
ஆத்தா தான் எங்கள் ஆத்தா, உங்கள் ஆத்தா உங்கள் ஆத்தா, அவ்வளோதானே.
ஆத்தா. ஆத்தா ஆத்தான்னு சொல்லுங்க, அது எப்படி இருக்கு கேட்கறது நல்லா இருக்கு.
ஆத்தா சேலே அப்படித்தான் பாடிருக்காங்களா?
ஆஹா,
தாயுன் சேலே
ஆத்தா அவங்க ஆத்தாவை பாடுறாது அப்படி பண்ணு.
இங்க பாருங்க,
ஆத்தா உன் சேலே அப்படித்தானே பண்ண.
ஆத்தா அப்படிதான் சொல்லணும்.
சரி, உங்க அம்மா பேர் என்ன?
பார்வதி வேடு வச்சு.
உங்க அம்மா பேர் பார்வதி வெளிச்சு.
அம்மாவுடைய பெயர் பார்வதி வேடு வச்சு.
எதுக்கா வந்தீங்கப்பா?
எனக்கு சொந்தமானது இங்க இருக்குது, பிடித்துக் கொண்டு போகலாம். என்னது?
சொந்தமானதா வாடகை கிடத்ததெல்லாம் நான் கேட்கல.
சரி,
எதுக்கு வந்தீங்க?
மான் குட்டி பிடிப்பதற்காக.
ஆ,
மான் குட்டி பிடிப்பதற்காக வந்துள்ளேன்.
அது எங்கிருந்து வந்துச்சு?
வெள்ளிமலையிலிருந்து.
ஆ, ஆனா பெட்டையா?
பெட்டை மான் குட்டி.
பெட்டை.
ஆமா,
ம்,
உண்மைதான்.
வாழை தூக்கிட்டு ஓடிச்சா மடக்கிட்டு ஓடிச்சா?
சிறப்பான விஷயம்.
ஆ,
வாழை மடக்கிட்டு தான் ஓடுச்சு.
நல்லா பார்த்தீங்கல்ல,
பார்த்தேன்,
மடக்கிட்டு ஓடிச்சு.
மடக்கி கொண்டு ஓடியது.
மடக்கும்போது பார்த்தீங்களா, பார்க்கும்போது மடக்குச்சா?
நான் பார்க்கும் பொழுது வாளை மடக்கியது. வாளை மடக்கக்கூடிய தருணத்தில் நான் பார்த்தேன்.
ஏதாவது ஒரு பதில்
இரண்டுமே ஒரு நேரத்தில். என்னங்க,
சாப்பிட்டீங்களான்னா சாப்பிட்டேன் இல்லை, அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
அதை விட்டு நான் மோர் ஊற்றி சாப்பிட்டேன், அப்புறம் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டேன்லாம் கேட்கல.
நான் அப்படி சாப்பிடல அன்னைக்கு.
வாழை தூக்கிட்டு ஓடிச்சா மடக்கிட்டு ஓடிச்சான்னு கேட்டேன். மடக்கிட்டு ஓடிச்சிருந்தீங்க, நான் ஒத்துக்கிட்டேன்.
சரி,
மடக்கும்போது பார்த்தீங்களா, பார்க்கும்போது மடக்குச்சா?
நான் பார்க்கும் பொழுது வாளை மடக்கியது.
அவ்வளோதான். பார்க்கும்போது மடக்குச்சு.
ஆமா,
அப்போ மடக்கும்போது பார்க்கல.
மடக்கும் போது பார்த்தேன். ஐயா இங்க பாருங்க, இரண்டுமே ஒரே நேரத்தில் நடைபெற்றது. ஏன்னா வாழை மடக்கிற தருணத்துல நான் பார்த்தேன்.
ஏதாவது ஒரு சம்பவம் முன்னாடி நடந்திருக்கும்.
இங்க பாருங்க, இரண்டுமே ஒரே நேரத்தில் நடைபெற்றது.
நடக்காது,
நடந்துச்சுங்க,
நடக்காது. கொஞ்சம் அந்த செகண்டாவது முன்னப்ப நடக்கும்.
நடந்துச்சுங்கிறேன். சரி, உங்களுடைய விருப்பப்படியே இருக்கட்டுமே. வாளை மடக்கும் பொழுது நான் பார்த்தேன்.
மடக்கும்போது பார்த்தீங்க, அப்போ பார்க்கும்போது மடக்கலை.
மடக்கும் போது பார்த்தேன். பார்க்கும் பொழுது வாளை மடக்கியது. இங்க பாருங்க, நீங்க எப்படி ரெண்டும் கேட்டு நானும் அப்படிதான் சொல்லுவேன்.
பார்க்கும்போது மடக்குச்சுன்னா அது ஏற்கனவே வால் தூக்கணுமான்னு அர்த்தம்.
ஆஹா, ஓ சரி, வாள் தூக்கணுமானு.
என்ன ஆகா ஓவா, இது மடக்கித்தான் இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அப்போ தூக்கும்போது பார்க்கல
ஆமா, தூக்கும் போது பார்த்தேங்க.
முதல்ல. அப்புறம் மடக்கிட்டு ஓடுச்சுன்னு எப்படி சொன்னீங்க?
ஓடும் பொழுது மடக்கி கொண்டு ஓடியது.
புரியல, விவரம் தெரியணுமையா?
இல்ல, என்ன கெட்ட பேர் வந்தாலும் அது அத்தனையும் உங்களே தான் சேரும். ஏன்னா உங்களிடம் தான் கற்றுக்கொண்டது.
விவரம் தெரிஞ்சு. இப்போ ஒரு மான், நீங்கள் மானை பிடிச்சிருவீங்களா இல்லையாங்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு பரீட்சை.
சரி,
ஒரு மான் புல் தரையிலே
ஒரு மான் புல் தரையில்
கிழக்கு நோக்கி ஓடுகிறது.
கிழக்கு நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது.
புல் தரை, அதில் நல்லா கவனிக்கணும்.
புல் தர, சரி, கிழக்கு நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது.
கிழக்கு நோக்கி ஓடுகிறது. அப்படி கிழக்கு நோக்கி ஓடுகின்ற மானுக்கு வால் எந்த பக்கம் இருக்கும்?
கிழக்கு நோக்கி ஓடக்கூடிய மானுக்கு வால் பகுதி மேற்கு நோக்கி தானே இருக்கும்.
சபாஷ் கந்தா, உன்னை பாராட்டுகிறேன் கந்தா.
சபாஸ்
நன்றி.
இப்பொழுது ஒரு மாற்றம் வைத்துக் கொள்கிறேன்.
எப்படி?
அதே மான் மண் தரையிலே வடக்கு நோக்கி ஓடுகிறது.
அதே மான் மண் தரையில் வடக்கு நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது.
அதற்கு வால் எந்த புறம் இருக்கும்?
ஏய்,
ஏங்க, அதே மான் குட்டி மண் தரையில் தெற்கு நோக்கி ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது வாளாகப்படு வடக்கு நோக்கி தானே இருக்கும்.
சபாஷ் கந்தா, சபாஷ் சபாஷ்.
நன்றி.
நீ மானை கிட்ட கூட போக முடியாது.
ஏங்க ஏங்க அப்படி சொல்றீங்க?
நீ மானை பிடிச்சி பாலா போன.
இங்க பாருங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
கிழக்க ஓடுனாலும் வடக்க ஓடுனாலும் மானுக்கு வால் குண்டியில தான் இருக்குமே தவிர தெற்கையும் மேற்கையுமா இருக்க என்ன நீ பிள்ளை நீ?
எப்படிங்க எப்படியெல்லாம்?
நான் சொல்லல, வீரத்தேவன் கேளுங்க. 7 பிள்ளைகள் ஒரு ஆள் தான் விவரம்.
7 பேர்ல நீங்க ஒரு ஆள் தான் விவரமாக இருக்கிறீர்கள்.
சரி இருக்கிற பரவாயில்லை. இப்ப இந்த மான் இங்க இருக்கிறதா?
இங்கதானே இருக்கிறது.
இதுவரை ஒரு நாக்குட்டி கூட இங்கு வரவில்லை.
நாய்க்குட்டியா?
நீங்க போயிட்டு புதன்கிழமை வாங்க, எதா இருந்தாலும் பேசு.
சரி வாங்க போவோம்.
ஹலோ, பெரிய சண்டியர் மனுஷன் வந்திருக்காரு, மதிச்சு.
இருந்தாலும் பரவாயில்லைங்க, இன்னைக்கு சனிக்கிழமை தான்.
உங்கள் முகத்தில் ஏதோ ஒரு பொய் தெரிகிறது.
பொய் தெரிகிறதா?
உண்மையை உரைத்தால் உங்களுக்கு நான் ஒத்துழைப்பேன்.
அப்படியா? அப்படி என்றால் நான் உண்மையை சொல்ல வேண்டுமா?
ம் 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 ம்
சொல்லட்டுமா? நான் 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 தேடி வந்தது மான்குட்டி அல்ல, தங்களுடைய தங்கை.
நினைச்சேன்.
ஆமாங்க,
மொச பிடிக்கிற நாயே மூஞ்ச பார்த்தா தெரியாதா நமக்கு?
இங்க பாருங்க, நான் எவ்வளவு நாகரிகமா சொன்னேன்.
ஒரு உதாரணம்,
உதாரணத்துக்கு இப்படி இல்லாம சொல்லுவீங்க.
நீ மான் தேடி வரலை, பொம்பளையால் தேடி வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு வச்சு.
ஆமாங்க,
என் தங்கச்சி வேணுமா?
வேணும்.
என்ன ஒரு தைரியம் இருந்தா என்கிட்டயே வந்து உன் தங்கச்சி வேணும்னு கேட்கறேன்னா உனக்கு என்ன குடல் ரெண்டா குண்டி மூணா?
ஏங்க உங்ககிட்ட கேட்காம உங்க தங்கச்சிட்டே போய் ஏங்க என்ன கட்டிக்கிறீங்களா அப்படின்னு கேட்க முடியுமா?
அவர் இந்தாருங்க, அவர் என்ன இப்போ தங்கச்சிக்கு அண்ணனா இல்லை உங்களுக்கு மாமாவா அண்ணனா அவர்?
ஏய், நீ என்னை கேவலப்படுத்தணும்னே நினச்சி
மாமாவா?
இல்லை உங்கள்கிட்டே வந்து கேட்குறீங்கன்னா அது
பேசுற. என்கிட்ட தான் கேட்கணும். தங்கச்சிட்ட இப்போ நேரடியாக கேட்க முடியுமா?
அதானே.
நான் பாரு. டேய்,
ஆமாங்க, எனக்கு விவரம் தெரியாது, நான் சின்ன பையங்க, எனக்கு பொய் சொல்லி எனக்கு கெடுக்க பாக்குறீங்க.
ஆமா, உனக்கு வாயில வச்சா கடிக்க தெரியாது வேறு.
நிஜமா எனக்கு அடிக்க தெரியாது.
சப்பு வியாக்கம்பா
நீங்க வேணா கொடுத்து பாருங்க, ரெண்டா கட் பண்ணி கொடுத்துறேன் அப்படியே.
அப்படியாவது கேட்க மாப்பிள.
சொல்லுங்க மச்சான்.
ஆமாச்சா, உனக்கு தாயா என் தங்கச்சி கொடுக்கணும். இப்படி ஒரு யதார்த்தவாதிக்கு தான் என் தங்கையை கொடுக்க வேண்டும் நினைத்தேன். உனக்கு என் தங்கச்சி தர்றேன்.
சரி, என்ன
ஆனால் ஒன்று, உன் தங்கை எனக்கு கொடுப்பாயா?
வாங்க.
எனக்கு தங்கச்சி இல்லைங்க.
ஹலோ
அப்புறம் எப்படி நான் தங்கச்சி இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்க முடியும்?
வீரதேவா, இவங்க அண்ணன் தம்பி 3 பேர்.
மச்சான்,
மூத்தவருக்கு கணேசன், இவர் நடாளு, கடைசி ஆளு மணிகண்டன்.
ஆமா, தங்கச்சி கிடையாது இல்ல.
பொம்பளை பிள்ளை இல்லை.
உங்களுக்கு தங்கச்சி இல்லைன்னு எனக்கு தெரியும் மச்சான். உங்களுக்கு தங்கச்சி இல்லாட்டி என்ன, நான் கட்டிக்க போற புள்ள உங்களுக்கு தங்கச்சி தானே?
ஹலோ, அது எப்படி
ஐயோ அவருக்கு வேண்டாங்க.
எனக்கு வேண்டாங்கிற
தங்கச்சி ஆகும்? அது எப்படி அவருக்கு தங்கச்சி ஆகும்? நீங்கள் கட்டிக்க போகிற புள்ள.
ஓ, அவர் என் மச்சாயா?
ஆமாம்,
சரி,
மச்சான் பொண்டாட்டி எனக்கு என்ன வேணும்?
இந்த இருங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க.
இங்க பாருங்க,
மச்சான் மட்டும் உங்களுக்கு எதுக்குங்க வேணும்?
உங்களுக்கு தங்கச்சி, மச்சான் பொண்டாட்டி உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
வீரதேவா, உங்கள்
ஆ
ஆ
தங்கச்சி அதை கட்டி கொடுக்குறீங்க, அதனால மச்சான், அது நியாயம்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் உங்கள் தங்க இவர் எப்படி
யாரு என் பொண்டாட்டி எங்க பிறந்திருந்தாலும் உனக்கு தங்கச்சி தானையா?
அது எப்படிங்க
யோ
அப்படி இல்லை.
எங்க பிறந்தாலும் எனக்கு எப்படிங்க தங்கச்சி ஆக முடியும்?
எங்கேயோ பிறக்கிறத போய் இவருக்கு எதுக்கு போய் தங்கச்சி ஆகும்?
ஹலோ வீரதேவா, வீரதேவா,
எப்படி தங்கச்சி ஆக முடியும்?
உனக்கு என் தங்கச்சி இல்லை.
ஹலோ, இங்கே வா.
ஏங்க ஏங்க வேணுங்க வேணும், அது இல்லைன்னா நான் போக மாட்டேன்.
ஹலோ, நீங்கள் கட்டிக்க புரியல, அதுக்கு அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல, அவங்கள தான் கூப்பிடணும் அண்ணன்னு.
ஆ ஆ.
இவர் எப்படி அண்ணன் ஆவார்?
பார்த்தீங்களா?
அப்போ உனக்கு என் பொண்டாட்டி கொழுந்தியா வேணுமா?
ஏங்க
இல்லை என்ன முறை அதையா சொல்லு.
ஓ, உறவு முறையில கேக்குறீங்களா?
ஆ ஆ.
அப்படி சொல்லுங்க. நீங்க கட்டிக்கிட்டீங்கன்னா எனக்கு உறவு முறையில
ஒரு முறைக்கு
ஒரு முறைக்கு வேணா தங்கச்சின்னு வச்சுக்கலாம்.
ஒரு முறைக்கு அப்புறம் ஒரு முறைக்கெல்லாம் இல்லை, ஒரே முறை தான்.
ஒரு முறைக்கு தாங்க, ஒரே ஒரு முறைக்கு தங்கை.
இல்லைன்னா கட் பண்ணி விட்டுருவான். பீஸ் 2.
சரி, ரெண்டா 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 இல்ல ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு சொன்னீங்களே.
வேட ஒரு யோகக்காரரு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே முடியலையா, அவனுக்கு 9 கொண்டாட்டி கேட்கிறான்.
ஆ சரி, அது ரொம்ப அது மனசுல
முகரக்க தேவை. உனக்கு 1 தான்.
எனக்கு ரெண்டு.
உனக்கு 2 இருந்துச்சுன்னா நீ அதிசய பிறவியா தெரிவ. நான் சொல்றத கேளு.
சரி,
வந்த 10 பேர்ல நம்ம 2 பேருக்கு தான் பொம்பளையாளு.
எப்படி சொல்றீங்க?
இதுக்கு பூரா உட்காந்து வேடிக்கை தான் பார்க்கணும்.
ஆமாங்க, சரி,
ஒன்று ஒன்றுது, ஒன்று எண்ணுது. எண்ணுதுல வந்து நீ கை வச்சிடக்கூடாது, வேற எதை வைப்ப.
கை வைக்கவே மாட்டேன். நான் என்ன வாய வைக்கிறாங்க சொன்னேன், கை வைக்க மாட்டேன்.
நீ வச்சு பாரு. அந்த கத்திரிக்கோலை.
ஏங்க ஏங்க
ஹலோ, நாக்க வெட்டி விட்டுருக்க.
போய்வார் போய்வார் போய்வார். ஐயோ, இங்க பாருங்க, இந்த மயிலர்களை பார்த்தவங்க நல்லா இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்க,
ஆஹா. ஹலோ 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 வீரதேவா.
பலச மறக்கலையே பாவி மக நெஞ்சு துடிக்குது.
ஹலோ, ஏய்,
ஹலோ,
வார்த்தை தவறிவிட்டாய் கண்ணப்பா, மார்பு துடிக்குதையா.
தோல்வி நிலை என நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
உன் வாழ்வு எடுபட போதுப்பா.
ஹலோ, இல்லைங்க, விருந்தாடி வந்தேன் பொண்டாட்டியா கெடுத்த கதையா?
ஏங்க நான் ராணி.
அதெல்லாம் இல்லை, இவர் பொண்டாட்டி தான் விருந்தாளி கெடுத்துச்சு.
மகாராணி.
ஹலோ,
நான் ராஜா.
நீங்க ராஜா, நான் ராணி.
என்னடா கவனிக்க மாட்டேற?
மகாராணி.
உனக்கு தள்ள போகுது பச்சான்.
சோதனை தீரவில்.
ஏங்க
ஏன்டா இளவு
சொல்லி அழ யாரும் இல்லை.
இருக்கையா? ஏய்,
அவர் சும்மா தான் இருக்காரு.
சும்மா தான் இருக்காரா?
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீங்களும் ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
நீ இருக்கணுமா வேண்டாமா?
ஏங்க அப்படி கேக்குறீங்க?
அழகா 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 அவ இருக்கட்டும், நீ இருக்கணும்னு நினைக்கிறியா?
ஏங்க ஒரு சின்ன சிறுசு. சரி,
இப்படி
நானும் இருக்கேன்னு தான் நினைக்கிறேன்.
யார்கிட்ட
யாருக்கிட்டயா? ஏங்க இந்த பூமியில நானும் ஒரு மனுஷனா இருக்குன்னு நினைக்கிறேங்க.
நீ உசுரோட இருக்கணுமா வேணாம்?
அது அவர் சும்மா டம்மி பீஸ், நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க.
கம்மியா? என்னங்க ஆளை பார்த்தா முரட்டாளா இருக்கிறீங்க, முரட்டு மீச்சா இருக்குது, வீரமான ஆளா இருக்கிறீங்க.
முதல்ல ஒரு அடே
ஆனா ஒரு பொம்பளை பிள்ளை உங்களை பார்த்து இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுதே.
ஏய் மாப்பிள்ள இங்கே வா.
நீங்க கோவப்படாதீங்க, நான் தான் இருக்கல்ல.
நானும் இருக்கல்ல.
ஐயோ, நான் சொல்றத கேளு.
சொல்லுங்க.
இப்படி நம்பி ஏமாந்து போகாத.
ஏங்க?
அவ உன்னை பார்த்து அப்படி பேசுறா பார்க்கறான்னு நினைக்கிறியா?
ஆமா, அந்த என்னதான் பார்த்துட்டே இருக்காங்க.
அட பைத்தியம், அது ஒரு லூசு.
லூசா?
யாரை பார்த்தாலும் இப்படிதான் நான் தான் இருக்கல்லங்கும்.
இந்தாங்க.
அவ பார்வை உனக்கு ஒரு மாதிரியா சுண்டி இழுக்கிற மாதிரி இருக்குமே.
ஆமா, அப்படித்தான் இழுக்குது.
அவ அறப்போத நாய் பாதி தூக்கத்திலேயே வந்து இப்படியே பாப்பா. உங்களுக்கு அப்படி போதை விட்டுற மாதிரி தெரியும். கொல்ல பேர் இப்படி ஏமாந்தான் போறேன்.
கொஞ்சம் இருங்க. ஏங்க பார்த்தா அப்படித்தான் அத்தானி எவ்வளவு அருமையா கூப்பிடுறாங்க பாருங்க.
அத்தா
நீ அதோட சைத்தான் தான். அப்புறம் நான் சொல்றதுக்கு
ஹலோ ஹலோ, அவங்க தெளிவா தாங்க இருக்காங்க.
மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மனை தேடி வந்த மதையான போல நிக்காதீங்க ஆம்பளை சிங்கம், மனை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்.
மாலை தேடி மண்டபரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயா மச்சான் பண்ணாருங்க, அப்பா என்ன சொன்னாரு?
500 அபராதம்.
ஏங்க அவங்க செய்ய அல்ல இருங்க,
சம்பளத்தில் 500 பிடிக்க போறேன்.
எதற்காக?
அவங்க ரெண்டு பேரும் செய்யறதுக்கு எதுக்குங்க அவதாரம் போடுறீங்க? சேர்த்து கொடுங்க.
மறுபடி சொல்றேன், அது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டது.
இங்க பாருங்க, என் கூட பரவாயில்ல, நான் மருத்துவமனை கூட போய் சரி பண்ணிக்கிறேன்.
பரவாயில்லையா?
நான் சரி
ஏடா
ஹலோ
பண்ணிக்கிறேங்க.
பைத்தியத்தை கூட விட மாட்டீங்களாடா நீங்க?
வேடவரே, இப்ப வீரத்தேவன் பைத்தியமாக போறாப்புல.
வைத்தியத்தை நிவர்த்தி பண்ணிக்கிறேன். நான் கூட்டிட்டு போய் கூட்டிட்டு
அப்படி இல்ல அப்படி இல்லாம
நீங்க ஒண்ணு நிவர்த்தி பண்ணி வேண்டாம்.
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீ மீனம்மா சுகமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ இதமான புதுராகம் இனி வேண்டாமோ.
மீன் மீனு
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்.
கண்கள் தீனம்மா,
சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையள்ளி வீசி இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கணைகள் போடவே, தாகப்பட்ட காலை நெஞ்சம் காமன் கண்ணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் சாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேளை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான். மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்.
கண்கள் தீனம்மா.
அண்ணா
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு.
ஏ வாஹோ வாஹோ.
நீ இல்லைங்க தங்கச்சி, உன்னை எதற்கு எப்படி யோசனை?
என்னண்ணே
நல்ல யோசனையில தான் இருக்கேன்.
அம்பு சுத்த கை வேணுமா இல்லை இதோட எடுத்துருவோமா?
வேணும் வேணும் வேணும்.
அப்புறம் நீ இப்படி உருட்ட முடியாது, இப்படித்தான் உருட்டணும்.
பிறகு ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஏங்க நீங்க சொல்ல அந்த விஷயத்த சொல்லுங்க.
மானத்தேடி வந்திருக்கிறார்.
மானமுல ஒரு மண்ணாங்கட்டி வானங்க.
எனக்கு அது வேணும்.
அந்த
இருக்கு.
அண்ணனுக்கு நிறைய வேலை இருக்கிறதப்பா, அவருக்கு பதிலை சொல்லிவிட்டு வா.
என்ன வேலை? என்ன வேலை?
ஆகவே அத்தாச்சியை கூட்டு போய் கொஞ்சம் உனக்கு பொம்மை ரெடி பண்றேன்.
பொம்மையா?
உனக்கு மருமக வேணுமா? மருமக வேணுமா?
நீங்க ரெடி பண்ற மாதிரி தெரியல.
ஏன்
வாய்ப்பில்லை ராஜா, கிளம்பிருங்க.
அப்படி சொல்.
பாருங்க, நாங்க சின்ன வயசு, சின்னஞ்சிருச்சு, அப்படி இப்படி இருக்கும்.
ஏய் பாவடா இங்கிட்டு வா.
நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். டூ வீலர் போகும்போது ஊட கம்ப விட்டுருவேன். அப்புறம் நீ குப்பரை அடிச்சுட்டு அவ்வளோ ஞாபகத்தில் வச்சுக்க.
அவன்கிட்ட கம்பு இல்லை, நீங்க அதை பத்தி கவலைப்படாதீங்க.
இல்லையா?
சோதனை தீரவில்லை,
சொல்லி அலை யாரும் இல்லை,
முன்ன பின்ன அழுததில்லை,
சொல்லி தரையா
போகாதீங்க.
யாரோ சொந்தம் யாரோ
சொல்லும் யாரோ யாரோ யார் அறிவாரோ.
யாரோ.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, சொல்லி கொடுத்தவங்க குத்தமில்ல.